Hello guys, இதுதான் Turkey. வடக்குல கருங்கடலையும், கிழக்குல ஜார்ஜியா, அர்மேனியா, அசர்பைஜான் மற்றும் ஈரானியும், தெற்குல ஈராக், சிரியா மற்றும் மத்திய தரை கடலையும், மேற்குல ஏஜியன் கடல், கிரீஸ் மற்றும் பல்கேரியாவையும் எல்லையாக கொண்டுள்ள 7வது பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு. உலக நாடுகளின் ராணுவ வலிமையை ஒப்பிடும்போது குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ்ல 9வது இடத்துல Turkey இருக்கு. இது மட்டும் இல்லாம Turkey மிக சிறந்த சுற்றுலா தலமாகவும் இருந்துகிட்டு வருது. உலக அளவுல அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நாடுகள்ல Turkey 5வது இடத்துல இருக்கு. தொழில்துறை, கல்வி, வர்த்தகம் போன்ற பல்வேறு துறைகள்லையும் சிறந்து விளங்கிக்கிட்டு வருது. சின்ன நாடு தான், ஆனா இன்னைக்கு உலக அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வளர்ந்துகிட்டு வரும் Turkey 14ஆம் மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகள்ல இப்ப இருப்பதை விட பல மடங்கு பெரியதாகவும் செழிப்பாகவும் இருந்தது. உலக வரைபடத்துல இவ்வளவு சின்னதா இருக்கும் Turkey ஒரு காலத்துல உலகத்தோட பெரும்பாலான பகுதிகளை ஆட்சி செஞ்சதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? கிட்டத்தட்ட இன்றைக்கு உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடுகளா இருக்கும் பல நாடுகள் எல்லாமே இந்த Turkey யின் கட்டுப்பாட்டுல தான் ஒரு காலத்துல இருந்தது. உதாரணத்துக்கு ஐரோப்பிய கண்டத்துல Greece, Bulgaria, Serbia, Albania, Bosnia, Herzegovina, Romania, Hungary, Macedonia, Montenegro, Kosovo, Cyprus, Ukraine நாடுகளும், மிடில் ஈஸ்ட்ல சிரியா, லெபனன், ஜோர்தான் மற்றும் இஸ்ரேலின் சில பகுதிகள், ஈராக், பாலஸ்தீன், சவுதி அரேபியாவின் சில பகுதிகள், ஏமன்ல சில பகுதிகளும், ஆப்பிரிக்கா கண்டத்துல எகிப்ட், லிபியா, துனிசியா, அல்ஜீரியா போன்ற பல்வேறு நாடுகள் மற்றும் நிலப்பகுதிகள் இந்த துருக்கியின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இப்படி ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற 3 கண்டங்களும் துருக்கியின் கட்டுப்பாட்டில் இருந்ததுக்கு காரணம், அப்போ Turkey யை தலைமையாக கொண்ட ஒரு மிகப்பெரிய பேரரசு உலகை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதுதான் ottoman empire. உலகின் முதல் 5 சக்தி வாய்ந்த பேரரசுகள்ல இந்த ஒட்டோமன் பேரரசுக்கு எப்பவுமே ஒரு இடம் இருந்தது. சுமார் 600 ஆண்டுகள் நிலைத்திருந்த இந்த பேரரசு தன்னுடைய வலிமையான இராணுவத்தாலையும் திறமையான நிர்வாகத்தாலையும் வரலாற்றுல ஒரு தனித்துவமான இடத்தை பிடிச்சிருந்தது. முதல் முதல்ல இராணுவத்துல நவீன ஆயுதங்களான துப்பாக்கி மற்றும் பீரங்கிகளை பயன்படுத்திய முதல் பேரரசு இந்த ஒட்டோமன் பேரரசு தான். இப்படிப்பட்ட இந்த ஒட்டோமன் பேரரசு எப்படி உருவானது? ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த ஒட்டோமன் பேரரசு எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது? இன்னைக்கு வீடியோல the rise and fall of Ottoman எம்பையரின் முழு கதையையும் விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video ஒட்டோமன் எம்பையரின் வரலாற்றை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். 14ஆம் மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் மத்திய கிழக்கு மற்றும் அனட்டோலியான்னு சொல்லப்பட்ட இன்றைய துருக்கியில செலுஜிக் பேரரசுங்கிற ஒரு மிகப்பெரிய பேரரசு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தது.
13ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில இந்த செல்ஜுக் பேரரசு 1293ஆம் ஆண்டு நடந்த மங்கோலியா படையெடுப்புனாலையும் அங்க நடந்துகிட்டு வந்த உள்நாட்டு போர்னாலையும் ராணுவ சிக்கல், பொருளாதார சிக்கல் போன்ற பிரச்சனைகள்ல பெரிய அளவுல வீழ்ச்சி அடைய தொடங்கியது. இதனால செல்ஜுக் பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த அனடோலியா பகுதியில நிறைய சிறு சிறு அரசுகள் தோன்றி அந்த அரசுகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட ஆரம்பிச்சது. அந்த அரசுகள்ல ஒண்ணுதான் பேலிக் ஆஃப் the காயி ட்ரைபுங்கிற சிற்றரசு. இதன் தலைவரா ஒஸ்மான் ஒன்னுங்கிறவர் இருந்தாரு. இவரு மிகவும் திறமை மிக்கவரா இருந்ததுனால மிக குறுகிய காலத்திலேயே அனடோலியாவுல உருவான சிற்றரசுகளை எல்லாம் ஒன்றிணைத்து 1299ஆம் ஆண்டு ஒட்டோமன் பேரரசு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேரரசை உருவாக்கினாரு. ஒஸ்மான் ஒன்னுங்கிற இவருடைய பேர் அரபு மொழியில ஒட்டமன் அழைக்கப்பட்டது. மேலும் ஐரோப்பியர்கள் இவரை ஒட்டமன் அப்படின்னு அழைச்சாங்க. இதுல இருந்து தான் ஒட்டமன் எம்பையருங்கிற பேர் வந்தது. இதன் பிறகு தன்னுடைய பேரரசுக்கு பக்கத்துல வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு வந்த கிழக்கு ரோமேனிய பேரரசுன்னு சொல்லப்படுற பைசாண்டின் பேரரசின் நிலப்பகுதிகளை கைப்பற்றி தன்னுடைய பேரரசை ஒசமன் ஒன் இன்னும் விரிவுபடுத்திக்கிட்டு இருந்தாரு. தொடர்ந்து பல்வேறு பகுதிகளை கைப்பற்றி ஒட்டமன் பேரரசு ஒரு சக்தி வாய்ந்த பேரரசா உருவாவதற்கு ஒஸ்மான் ஒன் அடித்தளம் அமைச்சு கொடுத்தாரு. 1326ஆம் ஆண்டு ஒஸ்மான் ஒன் இறந்ததுக்கு பிறகு அவருடைய மகன் ஹொரான் ஒட்டமன் பேரரசின் சுல்தானாக ஆனாரு. இவருடைய ஆட்சி காலத்துல பைசாண்டைன் பேரரசின் முக்கிய நகரமான புர்சா நகரம் கைப்பற்றப்பட்டு ஒட்டோமன் பேரரசின் தலைநகரமாக மாறியது. அடுத்த சில ஆண்டுகளிலேயே பைசண்டைன் பேரரசின் மர்மரா உள்ளிட்ட கடலோர பகுதிகளை எல்லாம் ஒர்ஹான் கைப்பற்றினாரு. அதுலயும் குறிப்பா 1354ஆம் ஆண்டு பைசண்டைன் பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்த கலிபொலி நகரத்தை ஒரான் கைப்பற்றினதுனால ஒட்டோமன் பேரரசு ஐரோப்பாவிலையும் தன்னுடைய கால் தடத்தை வலுவா பதிச்சது. மேலும் இந்த ஒரானின் ஆட்சி காலத்துல தான் 1326ஆம் ஆண்டு முதல் முதல்ல ஒட்டோமன் பேரரசின் நாணயமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரானும் அவருடைய தந்தையைப் போலவே பல்வேறு பகுதிகளை கைப்பற்றி ஒட்டோமன் பேரரசை ஒரு வலிமை மிக்க பேரரசா மாத்திக்கிட்டு இருந்தாரு. ஒரான் இறந்ததுக்கு பிறகு இவரது மகன் முராத் ஒன் 1362ஆம் ஆண்டு ஒட்டோமன் பேரரசின் சுல்தானாக ஆனாரு. இவரு பல்கன் பகுதியில் இருக்கிற திரேஸ், மெசடோனியா, பல்கேரியா போன்ற இடங்களை எல்லாம் கைப்பற்றி ஒட்டோமன் பேரரசோட இணைச்சாரு. 1385ஆம் ஆண்டு பல்கேரியாவின் சோஃபியா நகரை கைப்பற்றி 1387ஆம் ஆண்டு நடைபெற்ற the battle of புளோக்னிக்ங்கிற போர்ல செர்பியர்களை தோற்கடிச்சாரு. இதுக்கப்புறம் 1387ஆம் ஆண்டு வெனிஸ் குடியரசு கிட்ட இருந்து தெசலோனிக்கி நகரை கைப்பற்றினாரு. முராதின் இறப்புக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த அவருடைய மகன் பெசேத் ஒன் ஐரோப்பாவுல தன்னுடைய பேரரசை விரிவுபடுத்துறதுல மிகவும் தீவிரம் காட்டினாரு. இவருடைய கவனம் முழுக்க மேற்கு நோக்கி இருந்த சமயத்துல யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல 1402ஆம் ஆண்டு கிழக்குல இருந்து வந்த மத்திய ஆசியாவின் வலிமை மிக்க ஆட்சியாளரான தைமூர் ஒட்டோமன் பேரரசின் மீது போர் தொடுத்தாரு. இது ஒரு மிகப்பெரிய போராக இருந்தது. இந்த போர் தான் the battle of அங்காரான்னு வரலாற்றில் அழைக்கப்படுது. இந்த போர்ல தைமூர் படைகள் ஒட்டோமன் பேரரசை வீழ்த்தி ஒட்டோமன் பேரரசை மிகப்பெரிய அளவுல சேதப்படுத்தியது. ஏராளமான பொதுமக்கள் இரக்கமே இல்லாம கொல்லப்பட்டாங்க.
பசேதும் தைமூர் படைகள்னால சிறை வைக்கப்பட்டு மர்மமான முறையில கொலை செய்யப்பட்டாரு. இவர் இறந்ததுக்கு பிறகு சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேல இவரின் மகன்களுக்கு இடையில வாரிசு போர் நடந்தது. இந்த சமயத்துல ஒட்டமன் பேரரசு முழுசா அழியும் தருவாயில இருந்தது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழல்ல தான் 1421ஆம் ஆண்டு பைசத் ஒன்னின் பேரனான முராத் II என்பவர் ஆட்சிக்கு வந்தாரு. இவருடைய திறமையான ஆட்சியால மிக குறுகிய காலத்திலேயே ஒட்டமன் பேரரசு அழிவுல இருந்து மீட்கப்பட்டது. ஆனாலும் இவர் தன்னுடைய வாழ்நாள் லட்சியமான பைசன்டின் பேரரசின் தலைநகரமான கான்ஸ்டன்டினோபிள கைப்பற்றும் முயற்சியில தோல்வி அடைஞ்சாரு. கான்ஸ்டன்டினோபிள கைப்பற்றும் முயற்சி தோல்வி அடைஞ்சாலும் முராத் டூவின் ஆட்சி காலத்துல ஒட்டமன் பேரரசு ஒரு வலிமை மிக்க பேரரசாக வளர்ந்து வந்துகிட்டு இருந்தது. 1451ஆம் ஆண்டு முராத் டூ இறந்த பிறகு அவரது மகன் மெஹ்மெத் டூ ஒட்டமன் பேரரசின் ஆட்சியாளராக ஆனாரு. இவரு தன்னுடைய தந்தையின் லட்சியமான கான்ஸ்டன்டினோபிள கைப்பற்றுவதில் ரொம்ப உறுதியா இருந்தாரு. கான்ஸ்டன்டினோபிள முராத் டூவும் அவரது மகன் மெஹ்மத் டூவும் கைப்பற்றணும்னு நினைச்சதுல சில காரணங்கள் இருந்தது. அது என்னன்னா, கான்ஸ்டன்டினோபிள் நகரம் ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைக்கிற முக்கியமான ட்ரேட் ரூட்டாக இருந்ததுனால அந்த நகரை கைப்பற்றினா மத்திய திரைக்கடல் மற்றும் கருங்கடல் வழியா நடக்கிற வர்த்தகத்தை முழுமையா கட்டுப்படுத்த முடியும். மேலும் ஒட்டமன் பேரரசுக்கு உள்ளேயே கான்ஸ்டன்டினோபிள் நகர் மட்டும் பைசன்டைன் பேரரசின் கட்டுப்பாட்டுல இருந்ததுனால இது ஒட்டமன் பேரரசுக்கு ஒரு சிறிய அச்சுறுத்தலா இருந்தது. அது மட்டும் இல்லாம கான்ஸ்டன்டினோபிள கைப்பற்றினா ஐரோப்பாவில இன்னும் நிறைய பகுதிகளை கைப்பற்ற முடியும்னு ottomans நினைச்சாங்க. இதனால கான்ஸ்டன்டினோபிள எப்படியாவது கைப்பற்றுவதற்காக மெகமுத் டூ 1453ஆம் ஆண்டு கான்ஸ்டன்டினோபிள் மீது போர் தொடுத்தாரு. இந்த போர் வரலாற்றுல சீஜ் ஆஃப் கான்ஸ்டன்டினோபிள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த போர்ல ஒட்டமன் பேரரசு வெற்றி பெற்று கான்ஸ்டன்டினோபிள் கைப்பற்றப்பட்டு இஸ்தான்புல்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஒட்டமன் பேரரசின் தலைநகராக மாறியது. இதன் பிறகு இஸ்தான்புல் நகரம் முன்பு இருந்ததை விட இன்னும் செழிப்பான நகரமாக மாறியது. அதோட பைசன்டைன் பேரரசின் சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் மேலான ஆட்சியும் முடிவுக்கு வந்தது. இதன் பிறகு மெஹ்மத் டூ தன்னுடைய பேரரசை 4 திசைகளையும் விரிவுபடுத்த ஆரம்பிச்சாரு. இந்த சமயத்துல ஒட்டமன் பேரரசின் எதிரிகளான ஐரோப்பியர்கள் எல்லாமே மத ரீதியான பிரச்சனைகள் காரணமாகவும் அரசியல் போட்டிகள் காரணமாகவும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட ottomans ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டை தூண்டி விட்டு அவங்கள தொடர்ந்து சண்டை போட வச்சு அவங்கள வலுவிழக்க செஞ்சாங்க. இதனால ஒட்டமன் பேரரசு ஐரோப்பியர்களின் இடையூறு இல்லாம இன்னும் தன்னுடைய வலிமையை பெருக்கிக்கிட்டே போனது. இந்த சமயத்துல ஒட்டமன் பேரரசுக்கு வெனிஸ் குடியரசு ஒரு பெரிய எதிரியாக இருந்தது. வெனிஸ் குடியரசு மத்திய தரைக்கடலின் முக்கிய வணிக தீவுகளான சைப்ரஸ் மற்றும் கிரீட் போன்ற தீவுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வச்சிருந்தது. இந்த தீவுகளை கைப்பற்றுவதற்காக ஒட்டமன் பேரரசு வெனிஸ் குடியரசு கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் இருவரும் வர்த்தக ரீதியா நல்ல நண்பனாகவும் இருந்தாங்க. இந்த வணிகத்தின் மூலம் இருவருமே பணக்காரர்களாகவும் ஆனாங்க. இந்த இருவருக்கும் இடையிலான வணிகம் தான் ஐரோப்பாவுல மறுமலர்ச்சிக்கு வழிவகுத்தது.
இதுக்கப்புறம் 1502ஆம் ஆண்டு சுலைமான் தி மெக்னிபிஷியன் ஒட்டமன் பேரரசின் சுல்தானாக ஆனாரு. இவருடைய ஆட்சி காலத்தை தான் ஒட்டமன் பேரரசின் பொற்காலம்னு வரலாற்றுல ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒட்டமன் பேரரசு இவருடைய காலத்துல மிக வலிமையாகவும் செழிப்பாகவும் இருந்தது. மிக சிறந்த இராணுவ தளபதியா விளங்கிய சுலைமான் தனது படைகளை முன்னின்று வழிநடத்தி கிட்டத்தட்ட 13 போர்கள்ல வெற்றி பெற்றாரு. அதுல 1526ஆம் ஆண்டுல நடந்த the battle of மொகாக்ஸ்ங்கிற போர் மிகவும் முக்கியமானது. இந்த போர்ல வெற்றி பெற்றதன் மூலம் ஹங்கேரி போன்ற மத்திய ஐரோப்பிய பகுதிகள் ஒட்டமன் பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது. மேலும் சுலைமான் பெர்ஷியன்ஸ் கிட்ட இருந்து பகோடன் நகரை கைப்பற்றினாங்க. இதனால மெசபொட்டேமியா, அதாவது இன்றைய ஈராக், ஒட்டமன் பேரரசின் ஒரு பகுதியாக ஆனது. இப்படி சுலைமான் ஆட்சியின் போது ஒட்டமன் பேரரசின் நிலப்பரப்பு முன்பு இருந்ததை விட பல மடங்கு விரிவடைந்தது. அதாவது இன்றைய Turkey, Greece, Egypt, Hungary, Macedonia, Romania, Jordan, Palestine, Lebanon, Syria ஆகிய நாடுகளின் சில பகுதிகள், அரேபியாவின் சில பகுதிகள் மற்றும் வட ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகள் எல்லாம் சுலைமான் ஆட்சி காலத்தில் ஒட்டமன் பேரரசின் கீழ் வந்தது. இவரது இறப்பின் போது மட்டும் ஒட்டமன் பேரரசுல சுமார் 15 மில்லியன் மக்கள் வாழ்ந்தாங்க. இது மட்டும் இல்லாம சுலைமான் காலத்துல ஒட்டமன் பேரரசுல அறிவியல், கணிதம், மருத்துவம், இலக்கியம் போன்ற துறைகள்ல புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐரோப்பாவுல தடுப்பூசி முறை பிரபலமாகிறதுக்கு முன்னாடியே ஒட்டமன் பேரரசுல சின்னம்மைக்கு எதிரான தடுப்பூசி முறை நடைமுறையில இருந்தது. இது அவங்களோட அறிவியல் சார்ந்த அறிவுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா பார்க்கப்படுது. அதே மாதிரி இவருடைய காலத்துல ஒட்டமன் கலாச்சாரத்தை காட்டுற மாதிரி நிறைய மசூதிகளும் கட்டிடங்களும் கட்டப்பட்டது. மேலும் சுலைமான் எழுத்தாளர்களை ஆதரிச்சாரு. அவர் காலத்துல ஓவியம், கவிதை போன்றவை செழித்து இருந்தது. இப்படி சுலைமான் காலத்துல வெறும் பேரரசை விரிவாக்குறது மட்டுமில்லாம அறிவியல், கலை, மருத்துவம் போன்ற எல்லா துறைகள்லையும் ஒட்டமன் பேரரசு சிறந்து விளங்கியது. இதனாலதான் சுலைமான் ஆட்சி காலத்தை ஒட்டமன் பேரரசின் பொற்காலம்னு சொல்லப்படுது. ஆனா இது எல்லாமே இதுக்கப்புறம் மாறத் தொடங்கியது. உலக அளவுல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருந்து வந்த ஒட்டமன் பேரரசு 1566ஆம் ஆண்டு சுலைமான் இறந்ததுக்கு பிறகு திறமையான ஆட்சியாளர்கள் இல்லாததுனால ஒட்டமன் பேரரசு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய வலிமையை இழக்க தொடங்கியது. அதே சமயத்துல ஐரோப்பாவுல பல நாடுகள் வேகமா முன்னேறிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தது. அந்த நாடுகளோட எல்லாம் போட்டி போட முடியாம ஒட்டமன் பேரரசு திணறியது. 1693ஆம் ஆண்டு நடந்த ஆஸ்ட்ரோ ஒட்டமன் வார்ல ஒட்டமன் பேரரசு தோல்வி அடைஞ்சது. இது ஒட்டமன் பேரரசின் வீழ்ச்சியை இன்னும் மோசமாக்கியது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, முராத் ஒன் ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட ஜானிசரிஸ் படைப்பிரிவுல இருக்கிறவங்க ஒட்டமன் பேரரசின் சுல்தான்களை காட்டிலும் அதிக அதிகாரம் மிக்கவங்களா இருந்தாங்க. இதனால இவங்க அரசாங்க விவகாரத்துல தலையிட்டு அவங்களுக்கு பிடிச்சவங்களை சுல்தானா ஆக்குனாங்க. இதனால அங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து ஊழல் அதிகரித்தது. மேலும் இராணுவத்தில் ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தொழில்நுட்ப ரீதியா முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டு இருந்த நிலையில ஒட்டோமன் பேரரசு மட்டும் நவீன தொழில்நுட்பங்களை இராணுவத்துல பயன்படுத்த தவறியது. இதனால ஒட்டோமன் பேரரசின் இராணுவம் மிகவும் பலவீனமாக இருந்தது. ஒட்டோமன் பேரரசின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல சரிய தொடங்கியது. அங்க மக்கள் தொகை அதிகமாகி உணவு பற்றாக்குறையினால பஞ்சமும் ஏற்பட்டது. இந்த பஞ்சத்தின் காரணமா நிறைய கொலைகளும் கொள்ளைகளும் நடக்க ஆரம்பிச்சது. ஒட்டோமன் பேரரசு தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போனதுனால கிரீஸ், ரொமேனியா, பல்கேரியா பகுதிகள் எல்லாம் பிரிஞ்சு தனி நாடுகளா ஆனது. இதனால ஒட்டோமன் பேரரசின் நிலப்பரப்பு கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிச்சது. இது எல்லாத்துக்கும் மேல 1914ஆம் ஆண்டு நடந்த முதல் உலக போர்ல ஒட்டோமன் பேரரசு ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, ஹங்கேரி ஆகிய நாடுகளுடன் இணைந்து America, Russia, Britain, France, Italy ஆகிய நாடுகளை எதிர்த்து சண்டை போட்டு தோல்வி அடைஞ்சது. இந்த தோல்வியின் காரணமா ஒட்டோமன் எம்பையரின் அதிகப்படியான பகுதியெல்லாம் ஆலைட் பவர்ஸ்க்கு கீழே போனது. அதாவது 1920ஆம் ஆண்டு த ட்ரீட்டி ஆஃப் செவரஸ்ங்கிற உடன்படிக்கையின்படி ஒட்டோமன் பேரரசின் நிலங்களை பிரிட்டன், பிரான்ஸ், கிரீஸ் போன்ற நாடுகள் எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. இப்படி மற்ற நாடுகள் எல்லாம் ஒட்டோமன் பேரரசின் நிலங்களை பங்கு போட்டது அந்த பகுதி மக்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இதை பத்தி அப்போதைய ஒட்டோமன் பேரரசின் கடைசி சுல்தானான ஆறாம் மெகமத் கொஞ்சம் கூட கண்டுக்காம இருந்ததுனால மக்கள் கடும் கோபத்துக்கு உள்ளானாங்க. இதன் பிறகு முஸ்தபா கெமல் அட்டாடர்க் என்பவரால டர்க்கிஷ் நேஷனல் மூவ்மெண்ட் என்ற இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு பிரிட்டிஷ், பிரான்ஸ், கிரீஸ் ஆகிய நாடுகளின் ஒட்டோமன் பேரரசு மீதான ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடியது. இந்த டர்க்கிஷ் நேஷனல் மூவ்மெண்ட்ங்கிற இயக்கம் 1922ஆம் ஆண்டு கிரேக்க படைகளை எதிர்த்து போர் செஞ்சு வெற்றி பெற்றது. இதனால ஒட்டோமன் பேரரசின் பகுதிகளை ஆக்கிரமிப்பு செஞ்ச நாடுகள் எல்லாம் அந்த பகுதியை விட்டு வெளியேறியது. அதே ஆண்டு Turkish national movement grand national அசம்பிளியை உருவாக்கி சுல்தான் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. 24 ஜூலை 1923ஆம் அன்று த ட்ரீட்டி ஆஃப் லசானேங்கிற ஒப்பந்தம் மூலம் Turkey யின் தற்போதைய எல்லைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. அதே ஆண்டு 29 அக்டோபர் அன்று த ரிப்பப்ளிக் ஆஃப் Turkey ங்கிற ஒரு புது குடியரசு உருவானது. முஸ்தபா கெமல் அட்டாடர்க் அதன் முதல் ஜனாதிபதியாக ஆனாரு. From where it began there it எண்டடுங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு ஒட்டோமன் பேரரசு ஆரம்பத்துல எப்படி Turkey யில இருந்து உருவானதோ அதே மாதிரி அதனுடைய ஆட்சி Turkey யிலேயே முடிவுக்கும் வந்தது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். The rise and fall of Ottoman எம்பையரின் இந்த வீடியோவை பத்தி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.